ஆந்திராவில் உள்ள முதியோர் காப்பகத்தில் காதல் திருமணம் நடைபெற்றது. இதில் மணமகனுக்கு அறுபத்தி நாலு வயசு, மணமகளுக்கு அறுபத்தெட்டு வயசு ஆகிறது. ஆந்திராவின் ராஜமுந்திரியில் கவர்னந்திரா முதியோர் இல்லம் செயல்படுகிறது. இங்கு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்கி உள்ளனர். நாராயணபுரி பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி அறுபத்தி நாலு என்பவர் இரண்டு ஆண்டுகளாக தங்கியுள்ளார். இவருக்கு கை மற்றும் ஒரு கால் செயலிழந்து விட்டது. அதே முதியோர் இல்லத்தில் வசிக்கும் கடப்பா மாவட்டம் கமலகுண்டா பகுதியைச் சேர்ந்த ராமலட்சுமி அறுபத்தெட்டு வயசு மூர்த்திக்கு உதவிகளை செய்து வந்தார். குறிப்பாக அவர் சாப்பிடவும் நடக்கவும் உதவி செய்தார். மருத்துவர்கள் எழுதி கொடுத்த மருந்துகளை நேரம் தவறாமல் கொடுத்தார். இதில் மூர்த்தி ஓரளவுக்கு குணமானார். வயசான காலத்தில் துணை அவசியம் என்பதை இருவரும் உணர்ந்தனர். இருவரும் திருமணம் செய்து இணைந்து வாழ முடிவு எடுத்தனர். இது குறித்து முதியோர் காப்பக நிர்வாகியான ராம்பாபுவிடம் அவர்கள் தகவல் தெரிவித்தனர். இருவருக்கும் நெருங்கிய சொந்த பந்தம் இல்லை என்பதால் முதியோர் இல்லத்திலேயே திருமணம் செய்து வைக்க ராம்பாபு சம்மதம் தெரிவித்தார். அதன் பேரில் கடந்த மாதம் வெள்ளிக்கிழமை மூர்த்தி ராமலட்சுமி திருமணம் செய்து கொண்டார். புதுமண தம்பதி கூறி அதாவது கூறும்போது, வயதானவர்களுக்கு கண்டிப்பாக துணை இருக்க வேண்டும். இதை நாங்கள் உணர்ந்தோம். முதிர் வயதை ஒரு தடையாக நாங்கள் நினைக்கவில்லை. மனம் ஒத்து போனது. ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டோம். திருமணம் செய்து கொண்டோம். எங்களின் இறுதி நாட்கள் வரை பிரியாமல் வாழும் என்று தெரிவித்தனர். வாழ்த்துவோம் அவர்களை. நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.